மாரித்தவக்க இருக்குதானே, கொஞ்ச காலம் கத்தும், தண்ணி மழை பெய்தா பாக்கு பாக்குன்னு கத்தும். அதே மாதிரி இந்த காலத்துல கத்தி போட்டு பிறகு எங்கேயும் தெரியாது, காண கிடைக்காது. அவர்கள் யாழ்ப்பாணத்துல கூட இருக்கிற இல்லை. மாரித்தவக்க மாறித்தான் எமது தமிழ் அரசியல்வாதிகள். அதனால் அவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் முந்தைய அரசாங்கத்தை பாருங்கள், புதைகுழியை தோண்டுவார்கள், 2-3 நாள்ல அது இல்லை, மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கொந்தளிக்காதவர்கள், அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள். இந்த பகுதியில் நடைபெற்ற படுகொலைகள் எந்த காலப்பகுதியில் நடைபெற்றது, என்னத்திற்காக நடைபெற்றது என்று மக்களுக்கு கூற வேண்டிய கடப்பாடு இன்று எமது அரசாங்க மக்கள் பொறுப்பு தந்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று ஆட்சி அமைத்து தேர்தல் காலங்களுக்கு முன்னைய காலத்தில் சொன்னவற்றை இன்று நிறைவேற்றி வருகிறது படிப்படியாக. அதன் நிமித்தமாக இங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் என்று கூறிக்கொள்பவர்கள், அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், மக்களால் ஒதுக்கப்பட்டவர்கள், யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளாக நம்பி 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 திரும்ப திரும்ப வாக்களித்திருந்தார்கள். அவர்கள் இந்த முறை தேர்தல் காலத்திலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக அணிதிரண்டு விமர்சிக்கின்றார்கள். அவர்கள் முன்னைய காலத்தில் எடுத்துக்கொண்ட டக்ளஸ் தேவானந்தா, இதே வீடும் டக்ளஸ் தேவானந்தா ஒன்றிணைவார்கள் யாரும் நினைக்கவில்லை. அவர்களும் கூட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக பல அவர்கள் கட்சிக்காரர்களையே பிரச்சாரத்திலேயே உருவாக்குறை படுகொலை செய்யப்பட்டார்கள். பலர் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள் அரசியல் ரீதியாக. பலர் ஊடகங்களுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இன்று அவர்களுடன் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எம்மது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் வடபகுதியில் நீதியை பெற்றுக் கொடுப்பது நடைமுறை இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பார்த்தால் எடுத்து பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி. வடபகுதியில் பெரும்பாலான ஒரு பேசுபொருளாக இருக்கிறது செம்மணி. செம்மணியை பொறுத்தவரைக்கும் எமது அரசாங்கம் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு திடமாக திடசகம் பூண்டிருக்குது. ஏனென்றால் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், இந்த பகுதியில் நடைபெற்ற படுகொலைகள் எந்த காலப்பகுதியில் நடைபெற்றது, என்னத்திற்காக நடைபெற்றது என்று மக்களுக்கு கூற வேண்டிய கடப்பாடு இன்று எமது அரசாங்க மக்கள் பொறுப்பு தந்திருக்கிறார். அரசாங்கம் என்ற வகையில் அதற்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றோம். இன்று நிதி விடுவிப்பை நீதித்துறைக்கு எமது அரசாங்கம் தான் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே நேரம் எமது அரசாங்கம் செம்மணியில் இன்றைக்கு நிதி விடுவிப்பை செய்திருக்கிறது. எடுத்துக்கொண்டால் அங்கே நிதி விடுவிப்பு மட்டுமில்லை, தொழில்நுட்ப உதவியை கூட பெற்றுக் கொடுத்திருக்கிறது ஸ்கேனிங் மிஷின் மூலம். ஸ்கேனிங் மிஷின் மூலம் நாங்கள் இத்தனை உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாளுக்கு நாளாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் முந்தைய அரசாங்கத்தை பாருங்கள், புதைகுழியை தோண்டுவார்கள், 2-3 நாள்ல அது இல்லை, மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கொந்தளிக்காதவர்கள், அப்போது சைன் வேண்டாதவர்கள் இன்றே நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுத்து அதை பூரணமான உடல்களை வெளியில் எடுக்கும் போது கொந்தளிக்கிறார்கள்.
எந்த அரசாங்கமும் முன்னைய காலத்தில் எடுக்கப்பட்ட உடல்களை மக்களுக்கு காட்டி இருக்கிறதா? இவ்வாறு ஊடகங்களுக்கு படம் எடுத்து காட்டி இருக்கிறதா? ஊடகத்தை சென்று பார்வையிட விட்டிருக்கிறதா? இல்ல. எந்த ஊடகம் நேரம் அந்த இடத்துக்கு போய் இயலாது. இன்று அதில் எடுக்கிற தடைய பொருட்களா எல்லாமே நாங்கள் மறைமுகம் இல்லாமல் ஊடகத்துக்கு அம்பலமாக காட்டுகிறோம். பொம்மையிலிருந்து என்னென்ன தடைய பொருள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஊடக சந்திப்பு செய்கின்றார் அதிலிருந்து. அதனால் நாங்கள் எந்த வகையிலும் ஊடக அடக்குமுறையை செய்யவில்லை. அந்த மனித புதைகுழிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்குது. எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், இது செம்மணியில் மட்டுமில்லை, அதே நேரம் வடபகுதியில் மட்டுமில்லை, இலங்கை பூராகவும் புதைகுழியை முன்னே அரசாங்கங்கள் விதைத்திருக்கிறார்கள். அவர்களது அரசியல் இருப்புக்காக, வேறு என்று மக்களுக்காக இல்லை. மக்களை படுகொலை செய்வதோ அடக்குமுறை செய்வதோ தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக அரச இயந்திரத்தை பிழையான முறையில் வழிநடத்திய நிமித்தமாகத்தான் இது காரணமாக அமைகிறது. இன்று தென்பகுதியில் கொந்தளிக்கிறார்கள், வடபகுதியிலும் கொந்தளிக்கிறார்கள். எல்லோரும் அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள். இன்று சுருக்கமாக சொன்னால் நல்லாட்சி அரசாங்கத்தில் எமது தமிழ் கட்சி அனைவரும் பூரணமான ஆதரவை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அன்று கேபினெட் இது சட்டமூலம் கொன்றிருக்கல, இவர்கள் ஒதுங்கி இருந்தால் அந்த அரசாங்கம் இல்லாமலேயே போயிருக்கும். அவ்வாறான பலம் பொருந்திய எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் அன்று நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்று கையெழுத்து வேட்டையினூடாக நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா? இல்ல. இது அரசியல் நலன் காந்து. ஐநாவில் விசாரணை வரும்போது கையெழுத்து வேட்டை என்று விடுவார்கள். அதில் இன்றைக்கு சிரிப்பு வேடிக்கை என்றால் உங்களுக்கு தெரியும் என்று பேசுபொருளாக இருக்கிறது மண்டியன். மண்டியன் குரூப் யார் என்று நீங்கள் கூகுள்ல தேடி பாருங்க, ஒன்றும் இல்லை, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாம் பப்ளிக்கா வரும். ஊடகவியலாளர்கிட்ட மகனை கூட படுகொலை செய்திருக்கிறார்கள் இந்திய இராணுவத்துடன் ஒன்றிணைந்து. அன்று அந்த தங்களை தக்க வைப்ப சில சில இராணுவத்துடன் ஒன்றிணைந்து அதை இந்திய இராணுவத்துடன் ஒன்று பலர்களை இங்கே படுகொலை செய்திருக்கிறார்கள். இலங்கை பூராகவும் மனித புதையல்கள் விதைக்கப்பட்டது. எமது அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடைபெறக்கூடாது என்று திடமாக இருக்கிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் ஸ்கேனிங் மிஷினை கொண்டு வந்து ஸ்கேனிங் பண்ணி தொழில்நுட்ப உதவி. அதே நேரம் எங்களது அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தொழில்நுட்பம் காணாது மனித ஆணையாளர் வந்தபோது நாங்கள் அவரிடம் கூறியிருந்தோம், அமைச்சரும் கூறியிருந்தார், கார்பன் டெஸ்ட் செய்வதற்கு நீங்கள் தொழில்நுட்ப உதவியை தாருங்கள். எந்த அரசாங்கம் அவ்வாறு கேட்டிருக்கிறதா? அதனால் நாங்கள் இந்த காலப்பகுதியில் நடைபெற்றது இதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் திடமாக நம்புகிறோம், பெற்றுக் கொடுப்போம். அதுக்கான காணாமல் போன ஆணைக்குழுவின் ஊடாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த நீதியை பெற்றுக் கொடுப்போம். அதுவும் 2 ஆண்டுகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று காலவரை எல்லையை கூட என்று கொடுத்திருக்கிறார்கள் நமது அரசாங்கம். அதனால் என்ன நடந்தது, எந்த அரசாங்கத்தில் யாரால் நடந்தது, என்றதை தெளிவாக மக்களுக்கு சொல்ல வேண்டியது எமது அரசாங்கத்தின் பொறுப்பு. அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் என்று திடமான நம்பிக்கை எமக்கும் ஒன்று. எதிர்கட்சியில் எம்மை விமர்சிப்பவர்களுக்கும் தெரியும் இவர்கள் நீதியை நிலைநாட்டி விடுவார்கள் என்று அவர்களுக்கும் தெரியும். அவர்கள் தாங்கள் ஊடம்தான் நீதியை பெற்றுக் கொடுத்ததாக கூறுவதற்கு ஒரு அஜெண்டா வேலைகளை செய்கிறார்கள். நித்திரையில் ஒழும்பி கையெழுத்து வெட்ட வைக்க வேண்டாம். இது ஐநாக்கு தீர்வு கொடுப்பதற்கு மட்டுமில்லை, இது ஒரு எதிர்வரும் காலத்துல நடைபெறக்கூடாது அரசாங்கம் திடமா இருக்கிறது. ஐநாக்காண்டி நாங்கள் தீர்வு கொடுக்க இல்லை, மக்களுக்காண்டித்தான் நாங்கள் தீர்வு கொடுக்க நிற்கிறோமே ஒழிய வெளிநாட்டு சக்திகளுக்கோ அல்லது இங்கே இருக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளின் நலனுக்காக நாங்கள் தீர்வை பெற்றுக் கொடுக்க நினைக்கவில்லை. மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்கின்ற அரசாங்கம் ஒன்று மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது எமது பொறுப்பு. ஏனென்றால் எமக்கு 3 பார்லமெண்ட் உறுப்பினர்களை வடபகுதியில் தந்திருக்கிறார்கள் என்று இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது சிங்கள கட்சியும் இல்லை, தமிழ் கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொன்ற ஒரு அமைப்பு என்பதை இந்த ஆணித்தனமாக கூறுகிறேன். இதனால் தேசிய மக்கள் சக்தியை சூழ தமிழ், சிங்கள, முஸ்லீம், மலைய, பேகர் அனைவரும் அணிதிரள்வது எவராலும் தவிர்க்க முடியாது என்று இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன். அதனால் அவர்கள் எல்லோரும் பயந்திருக்கிறார்கள். இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி வடக்குக்கு விஜயம் செய்யும் போது அவரது முகப்புத்தகத்தை பாருங்கள். அவரது முகப்புத்தகம் முதலாவது மொழியாக தமிழ் மாறுகிறது. ஏனென்றால் வடக்குக்கு விஜயம் செய்யும் போது வடக்கை தமிழில் கையாள வேண்டும் என்று அவர் பல இடங்களில் கூறியிருக்கிறார். வடக்கில் செயற்பாடுகளை தமிழில் கையாள வேண்டும் என்று அதை அவரது முகநூலினூடாகவே அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இனி அனைத்து அரச நிறுவனங்களும் வடபகுதியில் வரும்போது தமிழ் மொழியை முதன்மையாக கொண்டு செயற்படும். இங்கே வரும் லெட்டர்கள், கடிதங்கள் சிங்களத்தில் வருகின்றன. எதிர்வரும் காலத்தில் அது படிப்படியாக மாறி தமிழில் இங்கே வரும் வடபகுதிக்கு வருகிற லெட்டர்கள் தமிழில், ஆங்கிலத்தில் வரும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்திடும். அது எமது நாட்டின் ஜனாதிபதியர்கள் பறைசாற்றியுள்ளார். அதனால் இனி பயப்பட தேவையில்லை. இனவாத ரீதியில் நாங்கள் செயற்படப்போவதில்லை, சாதியவாத ரீதியில் செயற்படப்போவதில்லை, ஒரு மக்களை ஒடுக்கி நாங்கள் வரணும் என்று நினைக்கவில்லை. அனைவரும் ஒன்றிணைந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கு. அதனால் இந்த தோத்த அரசியல்வாதிகள் எமக்கு எதிராக சேறு பூசுவது தவிர்க்க முடியாது. அவர்கள் அந்த மாதிரி தவக்க இருக்குதானே, கொஞ்ச காலம் கத்தும், தண்ணி மழை பெய்தா பாக்கு பாக்குன்னு கத்தும். அதே மாதிரி இந்த காலத்துல கத்தி போட்டு பிறகு எங்கேயே தெரியாது, காண கிடைக்காது. அவர்கள் யாழ்ப்பாணத்துல கூட இருக்கிற இல்லை, பாரித்தவக்க மாறித்தான் எமது தமிழ் அரசியல்வாதிகள். அதனால் அவர்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து தான் சிந்திக்கிறோம். அவர்களை பற்றி சிந்திச்சா எங்களை வேலையை பார்க்க இயலாது. அதனால் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்போம் என்று கூறுகிறோம். தமிழரசு கட்சியால் அரசியல் அஜெண்டாவாக ஒரு கர்த்தால், எமது அரசியலில் பழக்கப்பட்டதுதான் ஒரு கர்த்தால். அது மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்திருந்தால் அது வெற்றி அளித்திருக்கு. இது அரசியல் நோக்கத்துக்காக செய்யப்பட்ட கர்த்தால், அது மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
அவர்களது அரசியல் அதிகாரத்தை தங்களது கற்றாலால் நிரூபிக்க முடியும் என்று பறைசாற்றியிருந்தார்கள். அவர்களது அதிகாரம் வடபகுதியில் இல்லை என்பதை இந்த கர்த்தால் உணர்த்தியிருக்கிறது. வடபகுதி மக்கள் புறக்கணித்து விட்டார்கள். ஏன் திரும்ப திரும்ப வந்து இங்கே வந்து உளறுகிறீர்கள், கத்துகிறீர்கள், மக்களின் இயல்பு நிலையை குழப்பதற்காக இவ்வாறான கத்தாலை செய்கிறீர்கள்? நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எங்கே தப்பு நடந்தாலும் அதற்கான நீதியை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும் என்று நிலைநாட்டியுள்ளோம். நீதி தன் கடமையை செய்யும். இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் இராணுவத்துறை என்று, அது வழக்கு நடக்கிறது. அதுக்கான நீதி அந்த நீதி பொறிமுறையினூடாக நடக்கும். நாங்கள் அதை பற்றி பெருசாக அட்டிக்கொடுவோம். ஏனென்றால் நாங்கள் கதைக்க வேண்டும் என்றால் இது பிழை நடந்தால் தான் கதைக்கணும். நீதித்துறை நிலைநாட்டப்படும். இன்றைய தென்பகுதியில் அதிகமான துப்பாக்கிச்சூடு நடக்கிறது. இதே வடபகுதியில் அந்த துப்பாக்கிச்சூடு நடந்தால் தென்பகுதியில் அரசியல்வாதிகள் என்ன செய்வார்கள்? இங்கே மீள விடுதலை புலிகள் உருவாகிவிட்டார்கள், துப்பாக்கிச்சூடு நடைபெறுகிறது என்று தென்பகுதியில் குழப்புவார்கள் மக்களை. இதுதான் அரசியல். அதே மாதிரி இன்றைக்கு அது அங்க நடக்குது, ஆனா கண்டுக்கணும் இல்லை. அங்க பாதாள குழு. ஏனென்றால் வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் இல்லாட்ட என்ன நடக்கும்? இந்த பாதாள குழுவுக்கு அரசியல்வாதி தான் தலைமை தாங்கினவர். அதுக்கு போலீசும் உடந்தையா இருந்திருக்கிறார்கள். இன்று அந்த வகுப்பறையில் ஒரு தலைமை தாங்குவதற்கு எவரும் இல்லாதனால இன்றைக்கு அங்க போய் சிறு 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 அசம்பாவிதம் நடக்கிறது. எதிர்வரும் காலத்துல அதை முற்றுப்படுவோம் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான பொறிமுறை உருவாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு பலர் கைது செய்து உங்களுக்கு தெரியும் தானே, பலர் கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் அதற்கு தொடர்பு என்று பயத்தில் இருக்கிறார்கள். போய் ஆமத்துருவை சந்திக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியுது, இப்ப நான் பிழை செய்திருந்தா இந்த மனதுக்கு தெரியும் என்று, ஐயோ இப்படி சுத்தி கொண்டு வரைக்கும் என்னத்தான் தாக்கா போகுது என்று அவர்கள் பயந்த நிமித்தமாகத்தான் அவர்கள் அங்கே பயத்தில் எல்லாரும் ஆமதுருவை சந்தித்த போதும் ஆமத்துருவை சொல்லிவிட்டார். அவர்களும் நாங்கள் அந்த நீதியை பார்க்கின்றோம் என்று அது பெருசாக அலட்டிக் கொள்ளவில்லை. இனிமேலும் இந்த நாடு சிறந்த முறையில் அனைவரும் தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேகர் அனைவரும் ஒன்றிணைந்து இணக்கியத்துடன் கட்டியெழுப்புவதை இந்த நாட்டில் எவராலும் எந்த அரசியல் சூழ்ச்சியும் செய்ய முடியாது திடமான நம்பிக்கை இருக்கிறது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.